ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 666 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 666 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட செல்ஃப் கேர் வந்து ரொம்ப முக்கியம். உங்களோட லைஃப்பில் பெரிய பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. ஸோ அந்த மாற்றங்களுக்கு உண்டான ஒரு ப்ராசஸிங் டைம் வந்து இந்த நேரத்தில் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அந்த ப்ராசஸிங் டைம் வந்து சில நேரத்தில் உங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் கொடுத்தாலும் அது வந்து பெட்டர் சேஞ்ச் உங்களுக்கு வந்து கொடுத்துரும். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது உங்களோட ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இதுதான் 666 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். ஸோ 666 ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த வாரத்துக்கு உண்டான டாரோ ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரெய்கி கிளாஸ் வந்து நாளைக்கு, அதாவது திங்கக்கிழமை 18ஆம் தேதி நவம்பர் மந்த் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் ரேக்கி லெவல் 1 அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான டாரோ ரீடிங் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம்.
राइट आंसर स्मृति नाम इसके लिए जोरदार इतना है व्यूअर, हाथ पाँच और फिर अभी हो गया हो। अच्छा जी, कमान फास्ट है व्यूअर। एकदम सिंपल आंसर है। मेरे को लगता है यहाँ पे सभी को पता होगा रॉयल एनफील्ड बुलेट बाइक किसको किसको पता है। यहाँ पे एक ही बाकी है, आपको ही पता है। जिसको पता है वो खाली हाथ ऊपर करना है। यहाँ पे किसको पता है? यहाँ पे किसको पता है रॉयल एनफील्ड बुलेट बाइक? नहीं पता है। ओके, 1, आपको पता है, 2, 3, 4, 5।
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் பார்ப்போம்.
बुलेट बाइक की आवाज कैसे आती है? ओके, ये बुलेट बाइक है या स्कूटर है? बुलेट बाइक या स्कूटर है? हाँ, कमान फास्ट है व्यूअर। हाँ, मैंने देखा था आपने भी हाथ ऊपर। ओके, क्या कहते हैं? आवाज नहीं पता? ओके, हाँ,
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்க சில வேலைகளில் வந்து ஃபாஸ்ட் மூமெண்ட் இந்த வாரம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். சிலது வந்து ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ணி பாதியில் தடங்கலாகி நின்றுட்டு இருந்தது, அப்படியே நடுவில் ஹோல்டாகி நின்றுட்டு இருந்தது, பிரேக் ஆனது, இதெல்லாம் வந்து ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கு உண்டான டைம் பீரியட் வந்து இந்த வாரம் ஏற்படும். அது வந்து இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த பிஸ்னஸில் வந்து ஏதாவது ஒரு நடுவில் ஒரு ஹோல்ட் ஆயிருக்கு அப்படின்னா அது வந்து பெட்டரான ரீஸ்டார்ட் பண்ணக்கூடிய டைம் பீரியடு இந்த வாரம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதாவது உங்களுக்கு வந்து நிறைய பெட்டர் ஐடியாஸ் இந்த வாரம் வந்து க்ரியேட் ஆகும். நீங்கள் வந்து உங்களோட வேலை செய்கிற இடத்துல உங்கள் மேலே ஏதாவது ப்ளேம் இருந்திருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ளேம் வந்து கிளியர் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து அதே மாதிரி நீங்கள் கிளியரே ஆனாலும் உங்களோட மைண்ட் வந்து அந்த இடத்துல அக்செப்ட் ஆகாது. நீங்கள் புது வேலை தேடி போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ யாரெல்லாம் புது வேலைக்காக வந்து ட்ரை பண்ணுறீங்களோ இப்போ இருந்து இன்னும் ஒரு 3 months time பீரியடுக்கு மேலே அது கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து சர்ச் பண்ணுறது பெட்டராக தான் இருக்குது. உங்களோட வாய்ப்புகளை தேடி வெளியே போகிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்குது. அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்களை வந்து உங்களை சுற்றி இருக்கவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களே ஹர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து நினச்சிருப்பீங்க, சே உங்ககிட்ட வந்து நான் இதை எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சில ஹர்ட்ஃபுல்லான மூமெண்ட்ஸை வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப ரியாக்ட் பண்ணிக்க வேணாம். சரி, இது இப்படி தானே, லைஃப்பில் எல்லாமே நம்ம கடந்து தான் போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்க. உங்களோட ஹெல்த் வைஸ் பார்த்தா கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸ் வந்து கொடுக்கும். அந்த சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸ்க்கு டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து கிளியர் பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். ரொம்ப லாங் டைம்க்கு இல்லை. உங்களோட ஹெல்த் வைஸ் பார்த்தா ஆக்சுவலாக நல்லா தான் இருக்குது. எமோஷன் வைஸும் வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது. அப்போ வந்து ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருப்பீங்க. ஏதோ கால்லாம் பயங்கரமாக வலிக்குதேன்ற மாதிரி சொல்லுவீங்க, தலையெல்லாம் ரொம்ப வலிக்குதேன்ற மாதிரி சொல்லுவீங்க. ஆனால் அது உங்களோட ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் கிடையாது. உங்களோட எமோஷ்னல் வைஸ் ப்ராப்ளம் வந்து ஹெல்த் வைஸை வந்து பாதிச்சுட்டு இருக்கும். ஸோ எமோஷ்னல் வைஸ் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னாலே ஹெல்த் வைஸ் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு மலர் மருந்து ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் யாரெல்லாம் முடியுதோ மலர் மருந்து எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வந்து உருவாக ஆரம்பிக்கும் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து உங்களை தேவையில்லாமல் ட்ரைன் பண்ணிகிட்டே இருக்கும். அப்படி இல்லாமல் அந்த நம்பிக்கையோடு நீங்கள் லீட் பண்ணுறது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ தொலைதூர பயணம் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்குண்டான பிளானிங் வந்து இந்த வாரம் போடுவீங்க. அதுக்கு அப்புறமா வரக்கூடிய டைமில் வந்து அது போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அது வெளிநாடு போகிறதா இருக்கலாம், வெளியூர் பயணமாக இருக்கலாம், அதுக்கு ஒரு டிக்கெட் புக்கிங், அதுக்கு ஒரு பிளானிங், அதெல்லாம் இந்த வாரம் பண்ணுறதுக்கு வந்து நல்லாவே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஒரு டீமாக இருக்காங்க அப்படின்னா அந்த டீம்ல இருந்து உங்களோட பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் தனிச்சு இருக்க மாதிரியே இருக்கும். இப்போ ஒரு 4-5 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் ஒரே ஒரு பாயிண்ட்டை சொன்னால் நீங்கள் வந்து ஒரு புது பாயிண்ட்டை சொல்லுவீங்க. ஸோ அது வந்து அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணுறது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி இருந்தாலுமே உங்களோட பாயிண்ட்டை அக்செப்ட் பண்ணி அதை நீங்கள் சக்ஸஸ் பண்ணி அக்செப்ட் பண்ண வச்சு அதை நீங்கள் சக்ஸஸ் பண்ணி காட்டக்கூடிய எனர்ஜி வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு வந்து தலைவலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் ஏதாவது தேர்ட் ஐ சக்கரா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் இந்த வாரம் ஏற்படலாம். ஸோ அதே மாதிரி அது நீங்கள் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் மைண்ட் காம் ஆகி ரிலாக்ஸ் ஆனீங்கன்னாலே உங்களுக்கு அதெல்லாம் வந்து சரியாக போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு பழைய நடந்து முடிஞ்ச விஷயங்களில் அதிகம் ஃபோக்கஸ் பண்ணவே வேண்டாம். அச்சச்சோ அது போச்சு, அது எனக்கு கிடைக்கல, அது இல்லாமல் போச்சு, நான் அதை லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி பழைய விஷயங்கள்ல அதிகம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். அது பண்ணுறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அதோட ஹாப்பினஸ்லாம் வந்து உங்களால் என்ஜாய் பண்ண முடியாமல் போகுது. ஸோ பழசை அப்படியே கம்ப்ளீட்டாக மறந்துடுங்க, புதுசாக வந்து நினைங்க. அதே மாதிரி உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கு உண்டான சான்சஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கு உண்டான தேடல்லாம் உங்களுக்கு சூப்பராக இந்த தடவை வந்து சக்ஸஸை கொடுத்துரும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு அமையும், பிடிச்ச மாதிரி லேண்ட் அமையும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது இந்த வாரம். ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
घर में जो कहते हैं, घर में जो कहते हैं, जब बच्चा भी आते हैं, फैमिली भी तो करते ही करते हैं।
நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 666 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள்.
थोड़ा सा बोलो। क्या बात है, इसके लिए एक बार जोरदार ताली से स्वागत करना चाहिए। Come on everyone. Okay, come on, come on, please enjoy some nature. चलो। कितना है, पहली बार देख रहे हैं ऐसे क्राउड, तो एंजॉय कर चाय को एंजॉय करना चाहिए, एंजॉय the party. दूसरा एकदम सिंपल आंसर है। Come on everyone, are you ready girls and boys? Okay, are you ready? सभी स्पेशल जो है सभी के लिए यहाँ पर है, कंटिन्यू डीजे है, please everyone. Come on.
Number 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
Okay, girls, come on everyone. Are you ready everyone? तो सभी गर्ल्स को यहाँ पे आना है। Come on fast and boys, are you ready?
Number 2 நினச்சவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத ட்ராவல் பிளான்ஸ் எல்லாம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, பிளான் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. பட் டக்குன்னு வந்து பிளான் பண்ணுறது, டக்குன்னு இதை பண்ணணும்னு நினைக்கிறது, அந்த திடீர் திடீர் முடிவுகள்லாம் இந்த வாரம் வந்து பண்ணுவீங்க. அது வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, பிளான் பண்ணியிருக்க மாட்டீங்க. பட் புது முடிவுகள்லாம் ஏற்படுத்துவீங்க, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலி ரொம்ப கனெக்டடாக இருப்பீங்க. நீங்கள் வந்து கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறது வந்து அந்த கோயிலுக்கு அப்படியே நினச்ச மாதிரியே அந்த கோயிலுக்கு போவீங்க. அது எந்த கோயிலாக வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச கடவுளாக இருக்கலாம், இல்லை உங்களோட குலதெய்வமாக இருக்கலாம். நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணும், இது வந்து எனக்கு பிடிக்கும், நாங்கள் போனால் தான் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக உங்களால் சென்ஸ் பண்ண முடியும். உங்களோட எனர்ஜி பயங்கர பாசிட்டிவாக இந்த டைம் பீரியடில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களை பார்த்து உங்களை சுற்றி இருக்கவங்க மைண்டை வந்து காம் பண்ணுவாங்க. சரி, இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அது வந்து டைரெக்டாக சொல்கிறாங்களோ இல்லையோ அவங்களோட மனசில் இருக்கும். அது சில நேரத்தில் வந்து ஒரு திருஷ்டியாகவும் இருக்கும். ஸோ அந்த திருஷ்டியெல்லாம் போக்கணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஆரா கிளென்ஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நீங்கள் சுற்றி போட்டுக்கோங்க, அதெல்லாம் பண்ணுறது ஓகேவாக இருக்கும். ரிலேஷன்ஷிப் ரீதியாக வந்து வெளியே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் சில விஷயத்த பண்ணணும், மன்னிப்பு வந்து அந்த இடத்துல கொடுக்கணும். எவ்வளோ ஒரு பெட்டரான ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை இல்லை அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டே போக முடியாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை வாய் வார்த்தைகளாக மன்னிக்கிறது இல்லை, மனசார உள் மனசுலேருந்து மன்னிச்சு அவங்கள அக்செப்ட் பண்ணுறப்ப தான் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து லாங் டைமுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸாக கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதை வந்து நீங்கள் இந்த வாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து பெட்டராக உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்து வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ அதை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து காலையில் சூரியன் உதிக்கிற டைம் பீரியடில் நீங்கள் வந்து என்ன இன்டென்ஷன்ஸ் வச்சிங்கன்னாலும் அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதுக்கு வந்து ஒரு 6 மணிக்கு அது ஒரு எந்திரிச்சிடணும். 6 to 7க்குள்ளே நீங்கள் வந்து ஒரு ப்ரேயர் பண்ணுறது, ஒரு நீங்கள் ஒரு வழிபாடு பண்ணுறது, இல்லை எதுவுமே பண்ணல அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஒரு சூரியனை பார்த்து ஒரு வேண்டுதல் வைக்கிறது, சூரியன் காயத்ரி மந்திரம் சொல்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணுறப்போ உங்களுக்கு உங்களோட காரியத்தில் வந்து எந்த தடையும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது வேலைகள்லாம் வந்து தடையாயிட்டிருக்கு, ஒரு டிலே ஆகுது, அப்புறம் அப்புறம்னு தள்ளி போகுது அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஃபேவரபுளான டைம் பீரியடாக இருக்கும். அங்கே உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக படிச்சுட்ருக்கீங்க எழுதுறதுக்கு அப்படின்னா அதில் வந்து உங்களோட எஃபர்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த வாரம் உங்களோட கையில் வந்து காசு தங்கும். ஸோ உங்களோட கையில் காசு தங்கிறத பார்த்து நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. வா, என்னோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது, என் கையில் என் பர்ஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு உண்டான எனர்ஜி இந்த வாரம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து நிறைய எஃபர்ட்ஸ் போடுவீங்க. அதாவது ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா அது பண்ணுற வரைக்கும் அது பண்ணி கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு தூக்கம் வராது. அது எப்படியாவது நான் பண்ணி தான் தீரணும் அப்படின்ற மாதிரி உங்களோட எஃபர்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சில நேரங்களில் வந்து பண்ணால் யாரும் சுற்றி விடலைன்னா கூட அதை ஃபைட் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அது வந்து உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய சக்ஸஸாக காட்டி கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு ரீதியாக நல்ல ஸ்டாமினா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நைட்டு தூக்கம் மட்டும் நீங்கள் பெட்டராக ஏற்படுத்திக்கணும். ஏன்னா பயங்கர அன்டைம் ஸ்லீப் வந்து உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி விடும். ஸோ அந்த மாதிரி நைட் ஸ்லீப்பை வந்து கொஞ்சம் ரொட்டீன் பண்ணிக்கோங்க.
Come on, pass everyone. Okay,
okay, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
DJ, hit the music, everyone.
Number 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
Your body.
Number 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 666 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள்.
1, 2, come on, everyone. Okay, मैंने पहले ही बोला देखना नहीं है। और यहाँ से कौन है? यहाँ से कौन है जो चिट्ठी मिट्टी मुझे नेक्स्ट राउंड में? ओके, ले लो बलून ले लो। Come on, pass everyone, DJ, hit the music, everyone. Yo. 1, come on, everyone. Your body. Your body. Okay, your sound. यहाँ से कौन है? यहाँ से कौन है? Okay, come on, pass everyone. Your sound. DJ, hit the music, everyone. Come on, continue.
Number 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
1, 2. Yo. Okay, <laughs> your sound. Okay, okay, come on, pass everyone. DJ, continue, everyone.
Number 3 நினச்சவங்க வந்து உங்களோட பிஸ்னஸ் இன்னொருத்தவங்க கூட சேர்ந்து ஏதாவது ஒரு கொலாபரேஷன் மெத்தடில் பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணலாமான்னு பிளான் பண்ணுறது, இல்லை அது கொலாபரேஷன்ஸ்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த கொலாபரேஷன் டைப் வந்து உங்களுக்கு இந்த வாரம் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறது, பார்ட்னர்ஷிப்பில் இருக்கீங்கன்னா அது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பயங்கர சக்ஸஸை வந்து கொடுக்க போகுது. அதே மாதிரி சிலர் வந்து பிஸ்னஸ் ரீதியாக பண ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து டிலே பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நம்பி யாருக்காவது வந்து கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அவங்க ஏமாத்துறதுக்குன்னு உண்டான சான்சஸ் கொஞ்சம் இருக்குது. அதனால் உங்களோட கையிலேருந்து யாருக்காவது கடன் கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சேஃபாக நல்லா செக் பண்ணிவிட்டு கொடுங்க. அதே மாதிரி இப்போ கொடுத்துருக்கிறவங்களும் வந்து ஏதாவது ரொம்ப டிலே பண்ணுவாங்க, நிறைய பொய்கள் பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப திட்டாமல் கொஞ்சம் சைலண்ட் மோடில் இல்லை லீகலான ரீதியாக போய் அவங்கக்கிட்ட வந்து ஹேண்டில் பண்ணுறது தான் உங்களுக்கு சேஃபாக இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் பெரிய சண்டை போடுறதுனால அங்கே ஒன்றுமே நடக்க போகிறதில்ல, அவங்க இன்னும் ஏமாத்துறதுக்கான வாய்ப்பை வந்து க்ரியேட் பண்ணிடும். அதனால நீங்கள் ஏதாவது வந்து பண ரீதியான விஷயங்கள் வந்து பிரச்சனை ரொம்ப ஆகிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் லீகலான ஸ்டெப்ஸ் எடுக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு சேஃபாக இருக்குது. ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உண்டான அதாவது உங்களுக்குன்னு உண்டான பவரை வந்து சில நேரங்களில் இந்த வாரத்தில் வந்து கம்மியாக இழந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து உங்களை இன்வைட் பண்ணாத இடத்துல நீங்கள் போகாதீங்க கண்டிப்பாக. அது நார்மலாக நம்ம எல்லாரும் சொல்கிறது தானே, மதிக்காத இடத்துக்கு வந்து போகக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்களாம் வாலண்டியராக எங்கேயும் வந்து மதிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல போய் தலை குனிய வேண்டாம். ஏன்னா அதுக்குண்டான சான்சஸ் வந்து இந்த வாரம் வந்து இருக்கும். ஸோ நீங்களாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சில இடங்களுக்கு வந்து வேண்டான்னு மனசு சொல்லிகிட்டே இருந்ததுன்னா அந்த இடத்துல போகாதீங்க, விட்டுருங்க, ரிலாக்ஸ்டாக விட்டுருங்க. போய் அங்கே போய் டென்ஷன் ஆகிட்டு வரதுக்கு போகாமல் இருக்கிறது இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்குது. சில உங்களுக்கு வந்து ரொம்ப உங்களோட ஹேபிட்ஸை கெடுக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அது ஏதாவது ட்ரிங்கிங்க்கு வந்து ஒரு அடிக்ஷனை கொடுக்கறதோ, இல்லை யாராவது வந்து இல்லை நீ இது சாப்பிடு இதுதான் உனக்கு நல்லதுன்னு தப்பு தப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்தா அதெல்லாம் வந்து இது பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன விதமான ப்ராப்ளமாக இருந்தாலும் ப்ராப்பரான ப்ரொஃபஷ்னலான அட்வைஸ் எடுக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டாக்டரை பார்த்துட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். நீங்களாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து எதையாவது ஒரு ஹேபிட்குள்ளெல்லாம் போயிடாதீங்க. ஒரு புதுசாக உனக்கு இந்த வயிறு வலிக்கு தான் நீ இதை சாப்பிடு இது சரியாக போயிடும்ட்டு வேறு யாரோ அவங்களுக்கு சரியாச்சுன்னு உங்களுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை நீங்களும் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் ப்ராப்பரான ப்ரொஃபஷ்னல் அட்வைஸ் எடுத்துட்டு எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள். உங்களுக்கு சில நேரங்களில் வந்து ஒரு அக்ரஷன் இருக்கும், ஒரு கோவம் வர்றது, ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த வந்து ஹைப் பண்ணிடுறது, பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருக்கிற ஃபீல் எல்லாம் வந்து இந்த வாரம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணி தான் இருக்கணும். அதுக்கு ஒரு சின்ன சின்ன மெடிடேஷன் வந்து உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லை முடியலன்னா ரொம்ப மெடிடேஷன்லாம் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிலாம் பண்ணவே முடியாது. ஸோ நீங்கள் ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறது, மெடிடேஷன் பண்ணுறதுக்கு மைண்டு வரல அப்படின்னா அந்த டைம் பீரியடில் ஒரு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேளுங்க, இல்லை சாமி பாட்டு கேளுங்க. உங்களை நீங்கள் மனசை வந்து சாந்தப்படுத்திக்கோங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்கன்னா சின்ன விஷயத்த நீங்கள் பெருசாக பண்ணிடுவீங்க. ஸோ சுற்றி இருக்கிறவங்க தப்பே பண்ணலனாலும் நீங்கள் வந்து ஓவர் ஹைப் கொடுத்து அந்த இடத்துல சண்டையாக்கிடுவீங்க. அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சின்ன சின்ன மெடிடேஷன் இல்லை சாங்ஸ் கேளுங்க. அதே மாதிரி உங்களோட லைஃப்பில் எல்லாமே இருக்குது, எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய எனர்ஜி இருக்குது. அதாவது உங்ககிட்ட இப்போ இருக்க டைம் தான் வந்து இந்த எமோஷ்னல் டேண்ட்ரம் தான் இருக்கே தவிர உங்ககிட்ட வந்து நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்ககிட்ட பணம் இருக்குது, உங்களை சுற்றி ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சொசைட்டியில் ஒரு நேம் இருக்கிறது, ஹெல்த் வைஸும் சரி எல்லாமே பேலன்ஸ்டாக தான் இருக்குது. அந்த கொஞ்ச நாள் நடக்கிற சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் வந்து எதுவும் டென்ஷன் ஆகிக்க வேண்டாம். ஓவராலாக பண்ணி யோசித்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் நல்லா தானே இருக்குது, நம்ம ஏன் இவ்வளோ வந்து டென்ஷன் ஆகணும், நம்ம ஏன் வந்து இதுக்கு கவலைப்படணும் அப்படின்றது உங்களுக்கு அந்த புரிதல் வர ஆரம்பிக்கும். ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கிற பிரச்சனையில் ஹோல் லைஃபே வந்து போன மாதிரி நீங்கள் வந்து எதுவும் நினச்சிக்க வேண்டாம். எல்லாமே பெட்டராக தான் இருக்குது, எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நீங்கள் சில இடத்துல ப்ராப்ளம் க்ரியேட்டராக ஆயிடுவீங்க, அது ஆகாதீங்க. ஏன்னா இந்த கார்ட்ஸில் வந்து ஒரு நெகட்டிவாக மெசேஜ் வந்ததுன்னா அது வந்து தப்பே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அது வந்து நம்மளை அலர்ட் பண்ணுது. ஏன்னா சில நேரங்களில் நம்ம பண்ணக்கூடிய தப்பு, ஓகே இந்த மெசேஜ் இருந்ததில்ல, நம்ம இப்படி பண்ண வேண்டாம், இது பண்ணாமல் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு சேஃபர் சைடுக்கு நம்மளை கொண்டுட்டு வருது. அப்போ வரக்கூடிய டைம் வந்து நமக்கு பெட்டராக இருக்கும். அந்த கைடன்ஸை கொடுக்கறது தான் இந்த கார்ட்ஸு. ஸோ இந்த கார்ட்ஸில் வர இப்போ வந்த கைடன்ஸை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீக்கோட எண்டில் ரொம்ப மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறத உணர்வீங்க. ஸோ அதுக்கு தான் இந்த கார்ட்ஸ் வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணுது. இதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ரேக்கி லெவல் 1 ஜாயின் பண்ணுங்கள். அங்கே வந்து நம்ம மீட் பண்ணலாம். Thank you.